ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவாமி ஐயப்பன் மருத்துவரா மாறின கதையை பத்தி உங்களுக்கு தெரியுமா? கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல வரதகன்ற ஒருத்தர் தான் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தாரு. மேலும் அவருக்கு பெருசா கடவுள் மேல நம்பிக்கைலாம் கிடையாது. இந்த சமயத்துலதான் சுவாமி ஐயப்பன் தான் லீலைகளை தொடங்குறாரு. திடீர்னு ஒரு நாள் வரதனோட மனைவி நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாங்க. வரதனுக்கு தான் மனைவியோட நோயை குணப்படுத்துற அளவுக்கு பண வசதி கிடையாது. இதனால வரதன் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருவான். அந்த சமயம் அன்னைக்கு இரவு வரதன் தூங்கும் போது அவரோட கனவுல ஒரு சின்ன பையன் வா Sabarimala க்கு போலாம்னு சொல்லுவான். இதனால உடனே அடுத்த நாள் காலையில மாலை போட்டுட்டு Sabarimala பயணத்தை தொடங்குவாரு வரதன். மேலும் வரதன் Sabarimala க்கு போய் ஐயப்பனை தரிசிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பின்னால அவரோட மனைவி குணமாயிருப்பாங்க. அப்ப வரதன் தான் மனைவிட்ட எப்படி நீ குணமானன்னு கேட்பாரு. உடனே அதுக்கு வரதனோட மனைவி எனக்கு மணிகண்டன்ற ஒரு டாக்டர் தாங்க இலவசமா சிகிச்சை பார்த்தாருன்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட வரதன் டாக்டரா வந்தது சாமி ஐயப்பன்ற உண்மையை உணர்ந்து கண்ணீர் விடுவாரு. ஃப்ரெண்ட்ஸ், சாமி ஐயப்பனோட இந்த அளவற்ற கருணையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.